இந்த அசுர சக்தியை வீழ்த்துவதற்காக அந்த சிவபெருமானினுடைய 5 முகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். நெற்றிக்கண்ணிலிருந்து அந்த அக்னியானது வெளியிலே வந்து அந்த அக்னியிலிருந்து 6 குழந்தைகள் பிறந்தன அப்படின்னு சொல்றான். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, முருகப்பெருமானுக்கும் 6 என்ற எண்ணிற்கும் ஆன்மீக ரீதியாக என்ன தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு சொன்னாலே நமக்கு 6 முகம் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வந்துடுறது தானே. 6 முகத்தை உடையவர் அப்படின்னு சொல்றோம். சஷ்டி அப்படிங்கிற அந்த 6வது திதியானது அவருக்கு மிகவும் உகந்தது அப்படின்னு சொல்றோம். இப்படி அந்த சரவணபவ அப்படின்னு சொன்னாலே ஷ ர வ ந ப வ என்று அந்த 6 எழுத்து மந்திரம்தான் அவருடைய மந்திரமாகவும் சொல்கிறோம். இப்படி 6 என்ற எண்ணானது அவரோடு மிகவும் தொடர்பு கொள்கிறதே அப்படின்னு சொன்னா, அவர் 6 முகம் அப்படிங்கிறதுலேருந்து தான் இது ஆரம்பிக்கிறதுன்னு சொல்றார். என்ன 6 முகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த அசுர சக்தியை வீழ்த்துவதற்காக அந்த சிவபெருமானினுடைய 5 முகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். சிவபெருமானுக்கு என்னென்ன 5 முகங்கள்னு சொன்னா, சத்யோஜாதம் பிரபத்யாமி அப்படின்னு ஆரம்பிக்கும். சத்யோஜாத முகம் அப்படின்னு சொல்லுவா, வாமதேவ முகம்னு சொல்லுவா, தத்புருஷ முகம்னு சொல்லுவா, அகோர முகம்னு சொல்லுவா, ஈசான முகம்னு சொல்லுவா. இந்த 5 முகங்களோடு 6வது முகமாகிய அதோமுகம் அப்படின்னு சொல்லுவா. இந்த 6 முகங்களிலிருந்தும் அந்த கணைகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது நெற்றிக்கண்ணிலிருந்து அந்த அக்னியானது வெளியிலே வந்து அந்த அக்னியிலிருந்து 6 குழந்தைகள் பிறந்தன அப்படின்னு சொல்றா. இந்த 6 குழந்தைகளுமே அந்த கார்த்திகை பெண்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த 6 பெண்கள் தான் வளர்த்தார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம கதையில படிக்கிறோம் இல்லையா. ஆக 6 பெண்கள், 6 முகத்திலிருந்து 6 குழந்தைகள், இவர்கள் அனைவரையும் ஒன்றாக பார்வதி அன்னையானவள் இணைக்கிறாள். அந்த இணைப்பிற்கு பெயர் தான் ஸ்கந்தம் என்று பெயர். ஸ்கந்தம்னு சொன்னா ஒன்றாக இணைப்பது என்று பொருள். ஸ்காந்த புராணம் அப்படிங்கிறதையும் படிச்சிருக்கோம் இல்லையா. ஸ்காந்த புராணம்னு சொன்னா அதிலே பெரும்பாலும் நிறைய புராணங்களை இணைத்து சொல்லி இருப்பார்கள். ஆக இணைத்த ஒரு முகம்தான் ஸ்கந்தன் அப்படின்னு சொல்லி அந்த பெயரானது வந்து சேர்ந்தது. kandhan அப்படிங்கிற கூட நம்ம சொல்றோம். ஆக இப்படி அவர் 6 குணங்களையும், அதாவது காம, குரோத, லோப, மோக, மத, மாத்சரியம் என்று சொல்லப்படக்கூடிய 6 குணங்களையும் அழிக்க வல்லவர். இந்த 6 குணங்கள் தான் மனிதனுக்கு ஒரு அசுர சக்தியை தந்து கொண்டிருக்கிறது. காமம் அதிகமானால் அவன் அசுரனாகிறான், லோபம் அதிகமானால் அவன் அசுரனாகிறான், பேராசை அதிகமாகிறது, நான் தான் என்கின்ற கர்வம் அதிகமாகிறது, ஆணவம் என்பது அதிகரிக்கிறது அல்லவா. இந்த 6 அசுர குணங்களையும் அழிக்க வல்லதுதான் இந்த 6 முகங்கள் என்பது. இதிலிருந்து வந்ததுதான் 6 என்கின்ற எண் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த சரவணபவ அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சரவணபவ எனும் திருமந்திரம் அப்படின்னு சொல்றார். அதை தினந்தோறும் ஜபித்து கொண்டிருந்தாலே நல்ல பலன் என்பது கிடைத்துவிடும். நம்மிடத்திலே இருக்கக்கூடிய அந்த அசுர குணங்கள் அப்படிங்கிறது கட்டுக்குள் இருக்கும் அப்படின்னே சொல்ற. அருங்கோணம் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா. ஒரு முக்கோணம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த திரிகோணத்திலே தான் இந்த உலகமே அடங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லுவா.
அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு முக்கோணம், அப்படியே ஒரு தலைகீழ ஒரு முக்கோணம், இது ரெண்டையும் ஒன்றாக இணைத்தோமையானால் அதிலே 6 கோணங்கள் என்பது வந்துவிடும். அப்படித்தானே ஷட்கோணம் போடு அப்படின்னு சொல்லுவா தெரியுமா, ஒரு கோலம்னு சொல்லிட்டு அந்த கோலத்தை போட்டுத்தான் பெண்கள் வீட்டில் கூட மனையில கோலம் போட்டு வச்சிருப்பா. இப்படி ஒரு முக்கோணம், அது மேலேயே தலைகீழ ஒரு முக்கோணத்தை போட்டுட்டு ஷ ர வ ந ப வ அப்படின்னு எழுதியிருப்பா தெரியுமா. இப்படி இந்த 6 என்பது மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த அருங்கோணங்களிலிருந்தும் பார்க்க வேண்டும் சொல்றா. அதாவது நம்மிடையே இருக்கக்கூடிய இந்த துர்குணங்களைத்தான் குறிப்பிடுகிறார்கள். இந்த துர்குணங்களையும் அழிக்க வல்ல ஒரே திருமந்திரம் இது என்று சொன்னால் அது சரவணபவ என்கின்ற திருமந்திரம்தான். மீண்டும் ஒரு முறை நினைவூட்ட வேண்டும் என்று சொன்னால் அது சிவபெருமானினுடைய 5 முகங்களோடு அவரிடத்திலே இருந்து அதோமுகம் என்பது ஒன்று வெளிப்பட்டு அந்த 6 கணைகளிலிருந்தும் நெருப்பு கணைகளிலிருந்தும் உருவாகியவன் தான் இந்த ஷண்முகன் அப்படின்னு சொல்றோம். ஷன் அப்படின்னு சொன்னா, ஷட்டு அப்படின்னு சொன்னா அதற்கு 6 என்று பொருள். இதுதான் அதற்கும் இதற்குமான தொடர்பு. நம்ம பொதுவா சொல்லணும்னு சொன்னா 6ஆம் எண் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து பொதுவா நம்ம ஜாதகத்தையே எடுத்துக்கும் பொழுது கூட 6ஆம் பாவகம் என்பதுதான் இந்த க்ஷத்ரு ரோக ருணஸ்தானம் என்று சொல்லுவார்கள். ஒருவருடைய ஜாதகத்திலே இந்த 6ஆம் பாவகம் என்பது வலுப்பெற்றிருந்தால் மிகவும் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருப்பார்கள். எதனால பிரச்சனைன்னு சொன்னா இவர்களாலே தான் பிரச்சனை என்பதை வந்து கொண்டிருக்கும். ஒரு லக்னாதிபதியே போய் 6ல உட்கார்ந்துட்டு இருக்கார் சொன்னா சதா சர்வகாலமும் இவர்கள் பிரச்சனையை தேடிக்கொண்டு சென்று கொண்டிருப்பார்கள். வீண் வம்பு வளர்க்கறதுன்னு சொல்லுவா தெரியுமா, அதுபோல ஒரு விஷயங்களை இவர்கள் ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். அவர்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அதாவது நான் ஏற்கனவே சொன்னது போல் நம்மிடத்திலே ஒரு கர்வம் அதிகரிக்கிறது, நான் தான் என்கின்ற அகம்பாவம் அதிகரிக்கிறது என்று சொன்னால் அதைத்தான் காம குரோத லோப மோக மத மாத்சரியம்னு ஒரு 6 குணங்களாக குறிப்பிடுகிறார்கள். இந்த 6 குணங்களையும் கட்டுக்குள்ளே வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த 6ஆம் பாவகம் என்பது நம்முடைய கட்டுப்பாட்டிற்குள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த முருகப்பெருமானினுடைய வழிபாடும் அவருடைய அந்த சரவணபவ என்கின்ற அந்த திருமந்திரமும் தான் நமக்கு மிகவும் பயனை தரும். இந்த 6ஆம் எண் என்பது இப்படி, அதாவது சுப்பிரமணிய சுவாமியோடு இப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே இறை சக்தி தான். அதாவது சுப்பிரமணியம் அப்படின்னே சொல்லுவா. பிரம்மண்யத்திலேயே மிகவும் உசத்தியான ஒரு விஷயம்தான் சுப்பிரமணியம் என்பது. பிரம்மண்யம் அப்படின்னு சொன்னாலே ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியது, ஒழுக்கம் நிறைந்ததுதான் அந்த பிரம்மம்னு சொல்லக்கூடியது. அதிலே நல்லொழுக்கம் என்பது இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது சுப்பிரமணிய வழிபாட்டின் மூலமாகத்தான் வரும் என்பதை உணர்ந்து இந்த தத்துவங்களை உள்ளடக்கித்தான் நம்முடைய பெரியோர்கள் நமக்கு இந்த 6 எழுத்து மந்திரத்தை உபதேசித்திருக்கிறார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.